பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் தொடர்ந்து ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில நேரத்துல அனைவரும் தினமும் இந்த ஒரு துவாவை மட்டும், ரொம்ப சின்ன துவா தான், மூணு முறை ஓதிக்குங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய மனைவிமார்களுக்கெல்லாம் இதை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு மூணு வார்த்தை இருக்கும். இந்த துவாவே பாத்தீங்கன்னா ஒரு மூணு விஷயத்தை வலியுறுத்தி தான் நம்ம ஓதுறோம். ஒரு வரி தான் இருக்கும், ஆனா அதுல மூணு விஷயத்தை வலியுறுத்துறோம். அந்த மூணு விஷயம் உங்களுக்கு அந்த நாள்ல கிடைச்சா போதும், நீங்க ஆசைப்படுற வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லலாம். எல்லாமே பரக்கத்தா இருக்கும், நன்மையா இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். ரமலான் மாசத்துல நன்மையா இருக்கக்கூடிய அமலை தான் தேடி செய்யணும். ஏன்னா நாம எவ்வளோ அமல்களை செஞ்சாலும் அமல்கள் எல்லாம் நன்மையானதுதான். ஆனா நம்மளுடைய நாள் நன்மையானதா இருக்கான்னு கேட்டா கிடையாது. நம்ம நன்மையான காரியங்களை செஞ்சு போட்டு அதே கையோட என்ன பண்ணிடுறோம், பாவத்தையும் நம்ம செஞ்சிடறோம், அமல்களையெல்லாம் விட்டு குறைகளையும் செஞ்சிடறோம். ஆனா இதை செஞ்சிட்டிங்கன்னா போதும், உங்களையவே நேர் வழிப்படுத்திரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த துவா. அதனால இதை வந்து ஈஸியா மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஒரு நாள் நீங்க மூணு தடவை ஓதுனீங்கன்னாவே அடுத்த நாள்ல இருந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அவ்வளோ ஈஸியான துவா தான். அந்த துவாவை நபி அவர்கள் வந்து காலையிலயும் ஓதிருக்காங்க, மாலையிலையும் ஓதிருக்காங்க. எப்பயுமே சூரியன் உதயமாகும் போதும் சூரியன் மறையும் போதுமே வந்து நபி அவர்கள் ஓதக்கூடிய பழக்கம் வச்சிருக்காங்க துவாக்களை. இப்ப அந்த துவாவை பார்க்கலாம். இதை நீங்க வந்து வழமையாகவே ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வயீபா வ அமலன் முத்தகப்பலா. இந்த துவா தான். ஆனா இதுல என்ன இருக்குது அப்படிங்கிறதை உணர்ந்து அல்லாட்ட கேளுங்க. நாம சில விஷயங்கள்லாம் வந்து வெறும் ஓதுறதை வந்து படிச்சு மட்டும் விட்டுறோம், அப்படி நமக்கு பலன் கிடைக்காது. நம்ம துவா கேட்கிறோம் அப்படின்டா நமக்கு தேவையானதை கேட்கிறோம்னு அர்த்தம். அது என்ன இருக்குன்னே தெரியாம நாம எப்படி அதை பெற முடியும்? அதனால என்ன இருக்குன்னு தெரிஞ்சு கேட்டாதான் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அதை நமக்கு கொடுப்பான். இதுல பாருங்க, அல்லாஹும்ம யா அல்லாஹ், எப்படி அழைக்கிறோம் அல்லாஹ்வை, யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். அல்லாஹ்வை நம்ம யா அல்லாஹ் இல்ல யா ரப்பே இப்படி அழைச்சா அந்த துவாவை அல்லாஹ் செவி தாழ்த்தி கேட்டு அதுக்கு பதில் கொடுக்கிறான். அதனால அற்புதமான வார்த்தையை கொண்டுதான் இந்த துவாவை ஆரம்பிக்கப்படுது. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்க, நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். நம்ம அல்லாட்ட கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்னா இல்மன் நாஃபிஆ, பயனுள்ள அறிவை தா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அதாவது நம்ம எல்லாருக்குமே அறிவு இருக்கு, எல்லா விஷயத்துலயுமே, தீன் விஷயத்துல, துன்யா விஷயத்துல, நம்மளுடைய ஒவ்வொரு காரியத்திலையும் நமக்கு அறிவு இருக்கு. ஆனா அது பயனுள்ளதை மட்டும் நம்ம கேட்கிறோம். பயனில்லாத விஷயத்தை வச்சுட்டு நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. தேவைப்படக்கூடிய இடத்துல போதுமான அறிவு இல்லாட்டினாலும் நமக்கு எந்த ஒரு காரியமும் நடக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு நிறைய விஷயம் தெரியும், ஆனா எனக்கு எது தேவையோ அந்த விஷயம் மட்டும் எனக்கு தெரியாது அப்படிம்பாங்க. அதுதான் பயனில்லாம போயிடுறது. அதனால நம்ம பயனுள்ள அறிவை கொடு. எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு யாராலையும் வாழ முடியாது. அப்ப நமக்கு தெரியறது நமக்கு பயனுள்ளதா இருந்தா போதும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேக்குறோம். இது தீன் விஷயத்துக்கும் துன்யா விஷயத்துக்கும் ரெண்டுக்குமே பொருந்தும். அடுத்தது ரிசுக்கன் தொய்யிபா, எனக்கு நீ கொடுக்கக்கூடிய ரிசுக் இருக்கு பாரு, அதை பரிசுத்தமானதா கொடுன்னு நம்ம கேட்கிறோம். அது என்ன பரிசுத்தமானது தூய்மையானதுன்னு கேட்டீங்கன்னா அதுதான் ஹலாலானதுன்னு அர்த்தம். அதாவது அல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதன் சாப்பிடக்கூடிய சாப்பாடும் சம்பாதிக்கக்கூடிய காசும் அதே மாதிரி உடுத்தி இருக்கக்கூடிய துணியும் இந்த மூணும் ஹராமாயிருச்சுன்னா அவனுடைய தொழுகையை நம்ம ஏத்துக்க மாட்டோம், அவனுடைய பிரார்த்தனையை நம்ம அங்கீகரிக்க மாட்டோம்னு நல்லா சொல்லிட்டான். அப்ப இந்த மூணும் தான் நம்ம என்ன பண்ணணும், தூய்மையாக வச்சுக்கணும். அந்த தூய்மையாக வச்சுக்கிறதுக்காக தான் நம்ம சொல்றோம், யாழ்லா நீ எனக்கு கொடுக்குறிய ரிசுக்கு, ரிசுக்குன்னா சாப்பாடு மட்டும் ரிசுக்கு இல்லை, நம்ம சொன்ன மூணுமே ரிசுக்கு தான். சாப்பாடும் ரிசுக்கு தான், அதே மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய வேலை வருமானமும் ரிசுக்கு தான், அதே மாதிரி நம்ம போட்டுட்டு இருக்கக்கூடிய ஆடையும் ரிசுக்கு தான். அந்த ரிஸ்க் இருக்குல்ல, நீ தூய்மையா ஆக்கிரு, ஹலாலா ஆக்கிரு. எனக்கு எந்த வழியிலிருந்து வருமானம் வருதோ அதை ஹலாலான வழியா இருக்கணும், நீ தடுக்கப்பட்ட வழியா இருக்கக்கூடாது. நீ வந்து எதையெல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு அனுமதிக்காம எங்களை வச்சிருக்கியோ அந்த விஷயத்துல இருந்து எங்களுக்கு ரிசுக்கை கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அப்ப ஹலாலான ரிஸ்கை கொண்டு எங்க வாழ்க்கை நிரப்புன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்டுட்டு கடைசியா வ அமலன் முத்தகப்பலா, இன்னும் நீ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமல்களை செய்யக்கூடியவனாக என்னை ஆக்குன்னு நம்ம சொல்றோம். சுபஹானல்லாஹ், நாம எல்லாருமே அமல்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். யார் தான் அமல் செய்யல? எல்லாரும் அமல் செய்யறாங்க. ஆனா எல்லாத்துடைய அமலும் ஏற்றுக்கொள்ளப்படுதா? அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அஞ்சு நேரம் தொழுகிறோம், ஆனா நம்ம தொழுகை எப்படி இருக்குன்னு நமக்கே தெரியும். அதை போய் நம்ம வந்து நம்பிக்கையா சொல்ல முடியுமா? என் தொழுகை ஒண்ணு விடாம அல்லாஹ் ஏத்துப்பான், ஏன்னா நான் அப்படி தொழுகிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. நம்ம குர்ஆன் ஓதுறோம், ஆனா ஒண்ணு கூட அர்த்தமே புரிய மாட்டேங்குது, நிறைய தவறுகள் பண்றோம். அதே மாதிரி dhikr ஓதுறோம், dhikr ஓதும் போது என்ன நினைச்சிட்டு ஓதுறோம்? அப்படியே உலக நினைப்போடவே ஓதுறோம். இந்த மாதிரி நம்மளுடைய அமல்கள் எல்லாமே ஒரு திருப்தி இல்லாத ஒரு அமல்களா செஞ்சுட்டு இருக்கோமா? அதை தான் நம்ம சொல்றோம், நீ திருப்தி பெறக்கூடிய, நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக அப்படின்னு கேட்கிறோம். அப்ப நபி அவர்கள் இந்த மூன்றை தான் கேட்டிருக்காங்க ஒரு நாளுடைய ஆரம்பத்துல. இதை கேட்டுட்டா போதும், நாள் முழுவதும் எல்லாமே இதுலயே அடங்கும். உங்களுக்கு தனியாவே வேற எதுவும் வேண்டாம். நபி அவர்கள் எந்த விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதுல எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மூணு முறை ஓதிட்டு நீங்க நாளை ஆரம்பிங்க. அல்லாஹ்வே போதுமானவன், உங்களுக்கு நாள் முழுவதும் சிறந்ததை தருவான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பயன் தரக்கூடிய விஷயத்தை நம்ம நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நம்ம போடுறதை பார்த்துவாங்க.